நீ பொய் பொய்யா பேசுகிற.
நான் பேசவே மாட்டேன்.
நான் நீ பொய் பொய்யா பேசுகிற. நான் உங்கள் ஹோட்டலுக்கே வரமாட்டேன் இனிமேல். வேண்டவே வேண்டாம்.
மேடம். நான் என்ன நான்
சொன்ன அங்கே பாருங்க, நீங்களும் நான் நியாயமாக கேளுங்க. இந்த பாருங்க, இந்த இருங்க, எனக்கு அப்படியே டென்ஷன். அப்படி புடி இந்த பாருங்க, இது பிரியாணின்னு சொல்லி கொண்டாந்து இதை கொண்டாந்து பிரியாணின்னு சொல்லி போட்டு கொண்டாந்து பே பேக் பண்ணி எனக்கு கொடுக்குது. நான் எப்படி வாங்குவேன்? ஆ நானும் ஆசை ஆசையாக பிரியாணின்னு சொல்லி போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த பேப்பரில் சுட்டு வச்சுருக்குது. எனக்கு வேண்டாம் போங்க, நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆஹா,
மேடம் இங்க பாருங்க மேடம், கேமரா மேடம், அது கூட மேடம் தரல
அது கே ஏ கேமரா இருந்தாலும் என்ன இருந்தாலும் எங்களுக்கு வேண்டாம் போங்க. அது நல்லாவே இல்லை. அங்கே பாருங்க, என்னமோ இருக்குது அங்கே.
மேடம். இங்க பாருங்க மேடம், கேமரா மேடம், கேமராவை பிராங்க் தான் மேடம் பண்ணாங்க உங்களை.
அது இல்லை, நீங்கள் உண்மையால பண்ணிட்டீங்க. சாப்பாடு சாப்பாட்டில் உண்மையாலுமே அந்த காயத்தை பிச்சு போட்டுட்டீங்க.
மேடம் நாங்கள் சும்மா பிராங்க் பண்ணோம் மேடம்.
ப்ராங்கு பண்ணீங்களா? ப்ராங்க் பண்ண நான் தான் கிடச்சுனா கரெக்டாக எடுங்க.
ஆமாம் மேடம், பிராங்க் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு மேடம்.
ஐயோ, ஏன் நீங்களா சரி சொல்லுங்க. ஆ
மேடம் நீங்கள் எங்கள் கடைக்கு ஃபஸ்ட்டு கஸ்டமர் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் நான் கடையை போட்டோம்.
ஆ ம்
அது நீங்கள் தான் எனக்கு எங்கள் ஃபஸ்ட்டு கஸ்டமரு.
உங்கள்
அதனால தான் உங்களுக்கு ப்ராங்க் பண்ணிவிட்டு உங்களை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சோம்.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணுறீங்க? நாங்களாம் வரலைங்க. நீங்கள் கண்ணு வச்சுருக்கீங்க, நாங்கள் பயக்கம் பயந்துருவோம்.
இருக்குங்க மேடம்.
ஆனால் அந்த பிரியாணி ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
பத்து ரூபாய்க்கு வேணால் தரேன் மேடம்.
ஆஹா, நீங்கள் கா காயத்தை பிச்சு கொடுத்துட்டீங்க.
அப்போ அஞ்சு ரூபாய்க்கு வேணால் தரேன் மேடம்.
பத்து அஞ்சு ரூபாய்க்கா?
ம்
அஞ்சு போட்டு அப்படியே கொடுத்துட்றோம்.
ஆ
அஞ்சு பேப்பரில் எழுதி கொடுத்துருவோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. அஞ்சு ரூபா எழுதி பேப்பரில் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த பேப்பர் தானே எனக்கு பிரியாணின்னு சொல்லி கொடுத்தீங்க.
சரி மேடம், ப்ராங்க் தான் மேடம்.
ம் நல்லா ஒத்துக்க மாட்டேன். இந்த இந்த சென்னையில் வந்து ஏமாத்துறாங்க அப்படியே பயங்கரமாக. அது இந்த ஒரு சாந்தோன்னு ஒரு பையன் இருக்கா பார்த்தீங்களா, எங்கேயோ இருந்து வந்து இப்படி வாய் அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. அது இல்லாத பொய்யெல்லாம் பேசுதுங்க. ம் போட்டுன்னு வச்சுக்கோ ஒரு போடு போட்டு. நாங்கள் வந்து பக்கத்தில் அம்மையார் அப்படின்னு ஹோட்டல் இருக்குது, அங்கே போக போகிறோம்.
மேடம் நீங்கள் போனீங்கன்னா
எங்களுக்கு ஒரு மொபைல் வேணுங்க அர்ஜென்டா.
ம் மொபைல் பக்கத்து கடை தான் மேடம் இருக்குது.
மொபைல் மொபைல்
நான் உங்களுக்கு பாடி கார்டு மாதிரி பின்னாடி வரேன், போங்க.
பக்க பக்கத்து கடையில் இருக்குதா?
ஆமாம்,
அதவே கிழவனா இருக்குது, அவன் வேண்டாம் அந்த கிழவன் கடையில்.
அப்போ அந்த சைடில் ஒரு கடை இருக்குது, அங்கே போகலாம்.
ஐ அங்கே சாக்கடையாக இருக்குதுங்க.
ம்
இப்போ சென்னையில் கூவம் ஆறு அங்கே கூவிக்கிட்டு போகுது.
அப்போ நான் அப்போ எங்கள் ஹோட்டல் ஹோட்டலுக்கு பின்னாடி
ஹோட்டல் பார்த்தாலே வாந்தி வந்துட மாட்டிருக்குது. எப்படி வந்துச்சு?
ஹோட்டலுக்கு பின்னாடி ஒரு கடை இருக்குங்க மேடம், அந்த கடைக்கு வேணால் போகலாம்.
ஆ, ஹோட்டலுக்கு முன்னாடி கடையா?
ஆ, அங்கே ஒரு ஃபோன் கடை இருக்குது,
போன்ஸா?
ஃபோன் கடை, மொபைல் கடை.
ஃபோன் கடையா? எவ்வளோ கொடுப்பாங்க அங்கே போகணும் சொல்லுங்கள்.
அங்கே தான் நாங்கள் என் ஃபோனை வாங்கினேன்.
ம்,
இது என் ஃபோனே ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆயிடுச்சு.
Fifty thousand.
ஆ,
எங்களுக்கு ஒரு டென் தௌசண்ட் போதும்.
டென் தௌசண்ட்னா நான் ஒன் ப்ளஸ் நாடு வேணால் வரும்.
ஆ, ஒன் ப்ளஸ் நாட்டா?
ஆமாம், ஆ நாடு.
நார்த்தா? நாடு.
ம்.
எங்களுக்கு நாடெல்லாம் வேண்டாம் போங்க. உங்கள் நான் பொய் பொய்யாக பேசுகிறீங்க நீங்கள். ஆனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல பண்ணுறாங்க இந்த ஹோட்டலில். ஆ, அந்த ஹோட்டல் பேர் தாங்க சாந்தவ்.
ம்.
சாந்தவ்னு ஹோட்டலுங்க. ம் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக வந்து சென்னைக்கு வந்தீங்கன்னா அந்த சாந்தவ் அப்படிங்கிற ஹோட்டல் கண்டிங்கன்னா அப்படி ஓரமாக ஒதுங்கிங்க. இது கொஞ்சம் அதிகமாக போட்டு வாங்குறாங்க காசு.